Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by SBO Digital Marketing. <coughs> Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with instant payouts. Start from day one. Send your name and qualification. 55541 04160 WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
குளிர்காலத்தில் முள்ளங்கியை சாப்பிடுவதால் உடலுக்கு இவ்வளவு நன்மையா? முள்ளங்கியில் விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம், நார்ச்சத்து, குளுக்கோசினேட், வைட்டமின் B7 மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. B7 இவை நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதோடு செரிமானத்தை மேம்படுத்தி கல்லீரலுக்கு நச்சுத்தன்மை இல்லாததை. குளிர்காலத்தில் இந்தியாவில் முள்ளங்கி முக்கியமானது. இது நீர்ச்சத்து நிறைந்தது. முள்ளங்கி சமையலுக்கு பயன்படுத்துவதை தாண்டி பல மருத்துவ நோக்கங்களை கொண்டுள்ளது. முள்ளங்கியில் உள்ள மருத்துவ குணங்கள் பற்றி அனைவரும் அறிந்தது. முள்ளங்கியில் இலைகள், பூக்கள், காய்கள் மற்றும் விதைகள் என தாவரத்தின் அனைத்து பகுதியும் உணவாக பயன்படுத்தப்படுகின்றன. முள்ளங்கியில் ஏராளமான எண்ணெய் கலவைகள் உள்ளன. முள்ளங்கியை சமைத்தோ, பச்சையாகவோ அல்லது ஊறுகாயாகவோ துவையலாகவோ கூட செய்து சாப்பிடலாம். முள்ளங்கியின் ஏன் குளிர்காலத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? முள்ளங்கி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் ரசாயன கலவைகள் உள்ளன. முள்ளங்கியை சாப்பிடுவதால் உடலில் இயற்கையான அடிபோனெக்டின் புரத ஹார்மோன்கள் உற்பத்தியை இது மேம்படுத்துகிறது. மேலும் முள்ளங்கியில் நீரிழிவு நோய் உருவாவதை தடுக்க உதவும் ஆக்சிஜனேற்றம் உள்ளது. இதனால் முள்ளங்கியை தவிர்க்காமல் அதிகமாகவே பயன்படுத்த வேண்டும். உடலில் சருமத்துக்கு அடுத்து மிகப்பெரிய உறுப்பு கல்லீரல். உடலில் நோய் தொற்று ஏற்படும் போது தானாகவே அதனை சரி செய்து கொள்ளும் குணம் இந்த கல்லீரலுக்கு உண்டு. முள்ளங்கியில் கல்லீரல் நச்சுத்தன்மை மற்றும் கல்லீரல் இலிருந்து பாதுகாக்கும் கலவைகள் உள்ளன.
முள்ளங்கியில் கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. இந்த ஊட்டச்சத்துக்கள் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இதய நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. மேலும் முள்ளங்கி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் நைட்ரேட்டுகளை அதிகமாக கொண்டுள்ளன. முள்ளங்கி அதிக அளவு குளுக்கோஸ் உள்ளன. இவை கந்தக கலவைகள் ஆகும். இவை புற்றுநோய் ஏற்படுத்தும் மரபணு மாற்றத்திலிருந்து உடலில் உள்ள செல்களை பாதுகாக்கும். மேலும் புற்றுநோய் கட்டி உருவாகும் உயிரணுக்களின் வளர்ச்சியை தடுக்கும் திறன் கொண்டு முள்ளங்கி இயற்கையாகவே பூஞ்சை காளான் மற்றும் பூஞ்சை தொற்று நோய்களை எதிர்க்கும் திறனை கொண்டுள்ளது. இது பொதுவாக பூஞ்சை தொற்று நோய்களின் உயிரணு இறப்பிற்கு உதவும் ஒரு பூஞ்சை காளான் புரதத்தை கொண்டுள்ளது. இதனை கொண்டு இவை பூஞ்சை காளான்களை எதிர்கொள்கின்றன. முள்ளங்கி சாறானது வீக்கத்தை குறைக்கவும் சிறுநீர் பாதையில் ஏற்படும் கோளாறுகள் மற்றும் சிறுநீர் வரும்போது சிலருக்கு ஏற்படும் எரிச்சல் உணர்வு போன்றவற்றை குறைக்க சிறப்பாக செயல்படுகிறது. சிறுநீரக சிஸ்டத்திலிருந்து அதிகப்படியான நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு முள்ளங்கி உதவுகிறது. இவ்வாறு பல நன்மைகள் கொண்ட முள்ளங்கினை அன்றாடம் சமையலில் சேர்த்துக்கொள்வது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கிறது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.